அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அஸ்ஹாபுல் கஹ்ஃப், அதாவது குகைவாசிகள் ஓதிய துஆ. இந்த துஆவை அந்த இளைஞர்கள் அல்லாஹ்விடத்திலே ஓதினார்கள். அல்லாஹ்வினுடைய உதவி அந்த இளைஞர்களை வந்தடைந்தது. அவர்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தனது குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃபிலே இந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆவை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த இளைஞர்கள் அந்த குகையினுள் வந்து இந்த துஆவை ஓதினார்கள். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வருடங்கள் அல்லாஹ் அந்த இளைஞர்களை அந்த குகையினுள்ளேயே உறங்க வைத்தான். அல்லாஹ் அந்த இளைஞர்களை அந்த குகையில் வைத்து அல்லாஹ் பாதுகாத்தான். அவர்கள் ஓதிய துஆ என்ன? யக்கீனோடு ஓதினார்கள், இஹ்லாஸோடு ஓதினார்கள். அவர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டது. அல்லாஹ்வினுடைய உதவி உடனே அவர்களுக்கு வந்தடைந்தது. இதே போன்று நாமும் இந்த துஆவை யக்கீனோடு ஓதுவோம், இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று நமக்கும் அல்லாஹினுடைய உதவி கிடைக்கும். எல்லா விடயங்களும் சீராகும். என்ன துஆவை அந்த இளைஞர்கள் ஓதினார்கள் என்றால், ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. இந்த துஆவை தான் அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்கினான். அந்த இளைஞர்களை அந்த குகையினுள் வைத்து அல்லாஹ் பாதுகாத்தான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மையும் வந்தடையும்.